ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீங்கள் நிறைய இடத்தில் கஷ்டப்பட்டு விட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும் தங்கமே. நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் இதில் நான் கஷ்டப்பட்டேன், அதில் நான் கஷ்டப்பட்டேன் என்று சொல்ல வேண்டிய அவசியங்கள் இல்லையம்மா.
தவிர.
நீங்கள் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் என்னிடம் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். கூடிய விரைவிலேயே இந்த வாராகியானவள் உங்களுக்கு தேவையான அத்தனை விதமான மாற்றத்தையும் கொடுப்பேன். நீங்கள் என்னென்ன விஷயத்தையெல்லாம் நினைக்கிறீர்களோ, என்னென்ன விஷயத்தையெல்லாம் போட்டு குழப்பிக் கொள்கிறீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையில் நான் அதை மட்டும் ஒன்றே ஒன்றுதான் சொல்கிறேன். எதையும் எப்பொழுதும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மாறக்கூடியது. வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாற்றக்கூடியது. நீங்கள் சுலபமாக அனைத்தையும் மாற்றுவீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் சமீப காலத்திலேயே எல்லா விஷயத்தையும் போட்டு குழம்பி தவிக்கிறீர்கள். தயவு செய்து ஒன்று சொல்கிறேன், எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் என் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் எதற்காக போட்டு குழம்பி தவிக்க வேண்டும்? நீங்கள் எதற்காக போட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டும்? எல்லா விஷயத்திலேயும் குழப்பம், நடுக்கம், விரக்தி என்பது எல்லாமும் இருக்கிறது. தயவு செய்து சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமும் எல்லா பொழுதுகளும் முடிந்துவிட்டது. இனி கஷ்டமான விஷயம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை. புரிந்ததா? கஷ்டமான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை. இனி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமும் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமாக அமைந்து தரப்படும். யோகங்களுக்கோ இல்லை மற்ற எந்த விஷயங்களுக்கோ குறை என்பது இருக்காமல் எல்லாமும் நிறையானதாகவே அமைத்து தரப்படும். நீ யோசி, ஒவ்வொரு விஷயங்களாக யோசியுங்கள். உங்களுக்கு எது செய்ய வேண்டும், எது நான் செய்ய வேண்டாம், எதை உங்களுக்கு கொடுத்தால் நிம்மதி, எது உங்களுக்கு கொடுத்தால் நிம்மதி இல்லை என்பது அனைத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். நான் யாருக்கும் துரோகம் செய்யும் தெய்வமும் அல்ல. இங்கு இருக்கும் எந்த தெய்வமும் உங்களுக்கு துரோகமும் செய்வதும் அல்ல. நீங்களாக போட்டு குழப்பிக் கொள்வதினால் மட்டும்தான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகிறதே தவிர மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா காலகட்டத்திலேயும் பிரச்சனை தான் வரும் என்பதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்றுமே நல்ல பிள்ளைகள், நீங்கள் என்றுமே அற்புதமான பிள்ளைகள். இந்த வாராகியுடைய தயவினாலும் இந்த வாராகியுடைய ஆசிர்வாதத்தினாலும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமும் மாறும். நீங்கள் இன்று பெரிய பெரிய கஷ்டத்தோடு இருக்க போகிறோம், அனுபவிக்க போகிறோம். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான விஷயங்களை வந்து ஏதோ ஏதோ நினைக்கிறீர்கள், ஆனால் எதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது. ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலேயும் சுபத்துவத்தை கொடுக்க போவது இந்த வாராகி ஆகிய நான் தான். நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் நினைக்காதீர்கள் அவர்களுக்கு உதவி செய்தோம், இவர்களுக்கு உதவி செய்தோம், ஆனால் எந்த உதவியும் நமக்கு கிடைக்கவில்லையே என்பதெல்லாம் நினைக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிம்மதிகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். நீங்கள் துவண்டு போய் இருக்கும் சமயத்தில் நான் உங்களை தூக்கி நிறுத்துவேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் துவண்டு போய் கிடக்கும் சமயத்தில் இந்த வாராகியானவள் உங்களை தலை நிமிர்த்தி உங்களை ஒவ்வொரு கட்டத்திலேயும் வாழ வைப்பேன். சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் முழு பொறுப்பும் இந்த வாராகி உடையதுதான். புரிந்ததா? உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் வரும். சந்தோஷமான செய்திகள் நிச்சயமாக வரும். நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், நீங்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களை நான் கைவிட மாட்டேன். உங்களை எப்பொழுதும் எல்லா நாளும் உங்களை அற்புதமாக பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் என் மீது நம்பிக்கை வைக்க வைக்க நீங்கள் முன்னேறுவீர்களே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் தோற்று போக மாட்டீர்கள். நான் யாரையும் தோற்று போக வைப்பதும் அல்ல. நான் எல்லா பொழுதுகளும் என் பிள்ளைகளை கஷ்டப்படுத்துவதும் அல்ல. நீங்களாக போட்டு குழப்பிக்கொண்டால் வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே மிச்சம். எப்பொழுதும் இந்த வாராகி உங்கள் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.